பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. ஆரியாத்தூர் வில்லேஜில் இந்த 3 ஏக்கர் 19 சென்ட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, இல்லை ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, ஒரு டெம்பிள் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு ஆசிரமம் வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சைட்டுங்க. இது நம்ம சைட்டுடைய தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு ஒரு 600 அடி வருதுங்க. அந்த பனை மரத்துலேருந்து அப்படியே பெண்டாகி வருது பாருங்க. பெண்டாகிட்டு இந்த ரோடு வழியாக போயிட்டு லாஸ்ட் எண்டு அந்த பனைமரம் தாண்டி பாருங்கள், லாஸ்ட் எண்டில் பென்சிங் பண்ணியிருக்கு பாருங்கள், அது வரைக்கும் இருக்குதுங்க. 600 அடி ஃப்ரண்டேஜ் வருது. ரெண்டு பக்கம் வந்து தார் சாலை வருது. இது வந்து ஒரு ட்ரை லேண்டுங்க. ஆனால் ஒரு புஞ்சை இடங்க இது. மண் வந்து செம்மண் தாங்க. மண் வந்து ஃபுல் ரெட் சாயில். இது ஆரியாத்தூர் வில்லேஜில் இருக்குதுங்க. 3 ஏக்கர் 19 சென்ட். ஒரு சென்டின் விலை 20,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 80 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் 20 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு 40 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 40 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 3 ஏக்கர் 19 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாய் சொல்கிறாருங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இது தார் ரோடு முகப்பிலேயே அமைஞ்சிருக்குது. நம்ம பென்னலூர் வழுவூர் வந்தவாசி போகிற மெயின் ரோட்லேருந்து நமக்கு 3 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு மேல்மருவத்தூர் SRI college, அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு 3 கிலோமீட்டர் உட்புறமாக அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு 2 ஸ்டேட் ஹைவேல லிங்க் வழி இருக்குதுங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. 3 ஏக்கர் 19 சென்ட், ஒரு சென்டின் விலை 20,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயர் தான். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.